கைத்தல நீரை கனி அப்பமோடவல் போரி, கைத்தல நீரை கனி அப்பமோடவல் போரி, கப்பிய கரிமுகன் அடிபேணி, கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர், கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண் மகன் மற்பொருள் திரள் புய மத யானை மத்தள வைரனை உத்தமை புதல்வனை மொட்டவிழ் மலர் கொண்டு பணிவேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ, குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. எனக்கு குருவாகவும் உற்ற நண்பனாகவும் எல்லாமாகவும் இருக்கும் அந்த ஆண்டவனை முதலில் வணங்கிவிட்டு, வாழும் தெய்வங்களாக இருக்கும் ராமானுஜர், ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், அன்னை ஸ்ரீ சாரதா தேவி போன்றோர்களின் பாதங்களையும் வணங்கிவிட்டு, எனக்கு இந்த கலை மீது ஆர்வம் வர காரணமாக உயர் திரு வில்லிசை வேந்தர் சுப்பு ஆறுமுகம் ஐயா அவர்களின் பாதங்களையும் வணங்கிவிட்டு, அவரை மானசீக குருவாக ஏற்றதனால் அவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துவிட்டு, இங்கு குருசாமியாக இருக்கும் நித்யானந்த குருசாமி, சுப்பிரமணிய குருசாமி ஆகியோருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். என்னப்பா ஆரம்பிச்சிடலாமா? தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. தன்
வில்லினில் பாட ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
வந் வில்லாளி வீரனாம் வீரமணி கண்டன் அவன் வீரம்
வீரமணி கண்டனவன் வீரமணி கண்டனவன்
அவதாரம் செய்ததையே வில்லுப்பாட்டில
ஆமாம் வில்லு பாட்டிலே
விவரமாக சொல்ல வந்தோம்.
அவன் வீரமணி கண்டனவன் வீரமணி கண்டனவன்
அவதாரம் செய்ததையே வில்லுப்பாட்டில ஆமா வில்லுப்பாட்டில விவரமாக சொல்ல வந்தோம்.
ஆமாம் வில்லு பாட்டிலே
வாழ்க்கையில நாம எல்லாம் நல்லபடி
வாழ்க்கையில நம்ம எல்லாம் நல்லபடி வந்திடவே நல்லபடி வந்திடவே நல்லபடி வந்திடவே.
விரதமேற்று பூஜை செய்து மலையை ஏறி போகும் முறையும் சொல்ல போறோம்.
ஆமா மலையில் ஏறி வாழ்க்கையில நம்ம எல்லாம் நல்லபடி வந்திடவே நல்லபடி வந்திடவே.
மலையில் ஏறி, ஆமா மலையில் ஏறி போகும் முறையும் சொல்ல போறோம். சபரிமலை வாசன் அவன், அடியவர்க்கு தாசன் அவன்,
அடியவர்க்கு தாசனவன் அடியவர்க்கு தாசனவன்.
படியேறி வருபவரின் பாவவினையை பரிவோடு நீக்குவானே.
பாவவினை ஆமாம் பாவவினையம். சபரிமலை வாசனவன் அடியவர்க்கு தாசனவன்
அடியவர்க்கு தாசன் அவன், அடியவர்க்கு தாசன் அவன்,
படியேறி வருபவரின் பாவவினை
ஆமா பாவவினையை நீக்குவானே. அன்னதான பிரபு அவன், ஆரியங்காவு ஐயன் அவன்,
ஆரியகாவு ஐயனவன் ஆரியகாவு ஐயனவன்.
ஐயனோட மகிமைகளை சொல்லிட வந்தோம், அருள் புரிவாய் கலை மகளே.
ஆமாம் சொல்லிட வந்தோம். அன்னதான பிரபு அவன் ஆரியகாவு ஐயனவன் ஆரியகாவு
காவு ஐயன் அவன், ஆரியங்காவு ஐயன் அவன்,
ஐயனோட மகிமைகளை சொல்லிட வந்தோம்.
ஆமா சொல்லிட வந்தோம் மகளே.
சுவாமியே சரணமையப்பா.
சபரிமலை சாஸ்தாவே வீரமணி கண்டனே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
இந்த கோயில்ல இருபத்தெட்டாவது ஆண்டா ஐயப்ப பூஜை நிகழ்ச்சி நடைபெறுது. ஒரு நல்ல காரியத்தை எந்த குழப்பமும் தடைகளும் இல்லாம செய்து முடிக்கணும்னாலே அது பெரும் சவால் தான்.
ஆமா
அப்படி இருபத்தெட்டு ஆண்டுகளா இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்கன்னா அது சாதாரணமான காரியமே இல்லை. கடவுளோட அருள் இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில நாங்களும் ஒரு பகுதியா இருக்கிறதும் அந்த கடவுளோட அருள் தான் நான் நம்புறேன். இன்னைக்கு ஒண்ணு கவனிச்சிங்களா? இன்னைக்கு சனி பிரதோஷம்.
ஆமா
பிரதோஷம்னாலே சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அதுலயும் சனி பிரதோஷம்னா ரொம்பவே விசேஷம். சனிக்கிழமை பெருமாளுக்கும் உகந்த நாள், நரசிம்மருக்கும் பிரதோஷம்னா ரொம்ப விசேஷம்.
ம்
இப்படி இன்னைக்கு சிவனுக்கும் பெருமாளுக்கும் விசேஷமான இந்த நாள்ல அவங்க ரெண்டு பேரோட பையனான ஐயப்பனை பத்தி தான் நம்ம இங்க பேச வந்திருக்கோம். அத பத்தி நினைச்சாலே சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
ஆமா. இல்ல.
இன்னைக்கு நாங்க இந்த நிகழ்ச்சியில அந்த ஐயப்பனோட கதையையும் ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருந்து மலைக்கு போயிட்டு வர்றத பத்தியும் சொல்ல போறோம்.
ஆமா கதையும் சொல்ல போறோம்.
நாங்க தெரிஞ்சுக்கிட்டதையும் படிச்சதையும் கேட்டதையும் வச்சுதான் சொல்ல போறோம்.
சொல்ல போறோம்.
இதுல சொல் குற்றம், பொருள் குற்றம் இல்ல வேற ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தா எங்க எல்லாரையும் உங்க வீட்டு பிள்ளைகளா நினைச்சு மன்னிச்சிருங்க.
மன்னிச்சிடுங்க.
சரிப்பா, ஆரம்பிச்சிருவோமா கதைய?
ஆரம்பிக்கலாமே.
எந்த ஒரு விஷயத்துமே காரண காரியம் இல்லாம இருக்காது.
இருக்காது.
அந்த மாதிரி ஐயப்பன் அவதாரம் பூலோகத்துல அவதாரம் செஞ்சதுக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு. அதுல இருந்தே ஆரம்பிச்சிருவோமா?
ஆமா ஆரம்பிக்கலாமே.
முன்னொரு காலத்திலே மகிஷின்னு ஒரு அரக்கி இருந்தா. அவ பார்க்க எப்படி இருப்பா தெரியுமா?
எப்படி இருப்பா?
தலை மட்டும் எருமை மாதிரி இருக்கும், உடம்பு மனுஷ உடலா இருக்கும். முன் ஜென்மத்துல அவளுக்கு கிடைச்ச சாபத்தினால இந்த மாதிரி தலை மட்டும் எருமை தலையும் உடல் வந்து மனித உடலும் கொண்ட ஒரு அரக்கியா இருந்தா.
இருந்தா.
அவளோட அண்ணனான மகிஷனை தேவர்கள் எல்லாரும் சக்தியோட துணை கொண்டு அழிச்சிட்டாங்க.
அழிச்சிட்டாங்க.
அதனால அவ கடும் கோவத்துல ஒரு பக்கம், வருத்தத்துல ஒரு பக்கமுமா இருந்தா.
இருந்தா.
சரி, பிரம்மதேவனை நோக்கி தவம் செஞ்சா நமக்கு மேலும் பலம் கிடைக்கும், அதை வச்சு தேவலோகத்துக்கு போய் அந்த தேவர்கள் எல்லாம் பழி வாங்கிடலாம், அப்படியே நம்மளே அந்த தேவலோகத்தையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சா.
சரி.
ஒத்த காலில நின்னு பல காலம் கடுமையா தவம் செஞ்சா.
ஆ.
ஆனாலும் பிரம்மதேவன் வரல. அப்ப அவ என்ன பண்ணானா, கடைசியா தன்னோட உயிரை எடுத்துக்கலான்னு அங்க இருந்த யாக குண்டத்துல தன்னையே அழிச்சுக்க போனா.
என்ன பண்ணா?
அப்ப பார்த்து பிரம்மதேவர் காட்சி கொடுத்தாரு. உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்டாரு.
கேட்டாரு.
இவ என்ன தெரியுமா கேட்டா?
என்ன கேட்டா?
எனக்கு சாகா வரம் வேணும்னா. எப்படி சாகா வரம் வேணுமா? பிரம்மதேவர் பார்த்தாரு, இப்படியெல்லாம் வரம் கொடுக்க முடியாதுன்னு. இங்க பாருமா, பூமியில ஒரு தடவை பிறந்தாச்சுன்னா இறப்புன்றது நிச்சயம், அதனால நீ கேட்ட மாதிரி வரம் தர முடியாது, வேற ஏதாவது வரம் வேணும்னா கேளுன்னு சொன்னாரு.
சொன்னாரு.
இவ யோசிச்சா, சரி சரி சாகக்கூடாதுன்னு கேட்டாதானே வரம் கொடுக்க மாட்டாரு, நம்ம எப்படி சாகணும்னு முடிவு பண்ணி கேட்போம், ஆனா அதுல ஒரு ட்விஸ்ட வச்சிருவோம்னு நினைச்சா.
அது என்ன ட்விஸ்ட்?
ஆ மூன்று உலகத்தையும் வென்று நான் அரசியாக வாழ வேண்டும்,
ஆஹா. மூன்று உலகையும் வென்று நான் அரசியாக வாழ வேண்டும்.
தேவராலும் மிருகத்தாலும் என்னை அழிக்க முடியாத வரமும் வேண்டும்,
அப்புறம் தேவராலும் மிருகத்தாலும் என்னை அழிக்க முடியாத வரமும் வேண்டும்.
வியாதிகளாலும் ஆயுதத்தாலும் என்னை வதைக்க முடியாத வரமும் வேண்டும்,
வியாதிகளாலும் ஆயுதத்தாலும் என்னை வதைக்க முடியாத வரமும் வேண்டும்.
என்னை போல் பல மகிஷிகளை நான் படைக்கவும் மறைக்கவும் வரமும் வேண்டும்
என்னை போல் பல மகிழ்ச்சிகளை நான் படைக்கவும் மறைக்கவும் வரமும் வேண்டும்.
அப்படின்னு கேட்டா. அதாவது எந்த தேவர்களாலோ மிருகத்தாலேயும் நான் சாகக்கூடாது, வியாதி வந்து சாகக்கூடாது, எந்த விதமான ஆயுதத்தாலையும் நான் கொலை செய்யப்படக்கூடாது, எனக்கு என்னுடைய ஒரு ஒரு மயிர்காலில இருந்தும் என்ன மாதிரியே ஒரு மகிழ்ச்சிய படைக்கிறதுக்கும் மறைக்கிறதுக்கும் வர வேணும்னு கேட்டா.
கூடாது, கூடாது, கூடாது. கேட்டா.
சரி, இதெல்லாம் கேட்டவ அவ எப்படி சாகணும்னு அவளே கேட்டா. அது என்னன்னா, என்னை அழிப்பதற்கே அந்த ஹரிக்கும் ஹரனுக்கும் ஒருவன் பிறக்க வேண்டும்,
என்னை அழிப்பதற்கே அந்த ஹரிக்கும் மனக்கொலன் பிறக்க வேண்டும்.
அவனும் இந்த பூமியிலே ஒரு மனிதனாக வாழ வேண்டும்.
அவனும் இந்த பூமியிலே ஒரு மனிதனாக வாழ வேண்டும்.
அதாவது எப்படியா, என்னை ஒருவேளை யாராவது அழிக்கணும்னா அவன் வந்து அந்த ஹரிக்கும் சிவபெருமானுக்கும் பெருமாளுக்கும் பிறந்த மகனாதான் இருக்கணும்.
ஆ இருக்கணும்.
ஆஹ் அதுவும் அவன் பூ மேலோகத்துல எல்லாம் இருக்கக்கூடாது. பூலோகத்துல வந்து பன்னிரண்டு ஆண்டுகள் ஒரு மனிதனுக்கு சேவகனா இருந்ததுக்கு அப்புறம் தான் அவனால என்னை கொல்ல முடியணும்னு கேட்டா.
கேட்டா.
அவ என்ன நினைச்சானா, சிவனுக்கும் பெருமாளுக்கும், அதாவது ரெண்டு பையனுக்கு எப்படி குழந்தை பிறக்கும், ஒரு பொண்ணு பையனும் இருந்தா தானே குழந்தை பிறக்கும்.
என்ன நினை
அப்ப நம்ம கேட்ட மாதிரி ஒரு குழந்தை பிறக்கவே போறதில்ல, நம்மளும் சாகாமலே எப்பயுமே இருந்துடலான்னு நினைச்சா.
நினைச்சா.
ஆனா அவளுக்கு தெரியல, கடவுள் நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும்னு. இப்படி ஒரு வரத்தை வாங்கினவ சும்மா இருப்பாளா?
மாட்டாளே.
நேரா இங்கேருந்து தேவலோகத்துக்கு போனா. அங்க இருந்த தேவர்களெல்லாம் அடிச்சு துன்பப்படுத்தி அவங்களெல்லாம் அங்கேருந்து விரட்டி விட்டுட்டு தேவலோகத்தை அவளே எடுத்துக்கிட்டா.
போனா. எடுத்துக்கிட்டா.
அவளுக்கு பயந்து போன தேவர்கள்லாம் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க.